தருமபுரி மாவட்டம் கடந்த ஆண்டு 28வது இடத்திலிருந்து தற்பொழுது 10ஆம் வகுப்பு பொதுத் தேர்வில் 9வது இடத்துக்கு முன்னேறி இருக்கிறது. அதே போல அரசு பள்ளிகளை சார்ந்த பொறுத்தவரையில மாநில அளவில் இருக்கக்கூடிய 38 மாவட்டங்கள்ல சென்ற ஆண்டு 27 இருந்தது, இப்பொழுது 7வது இடத்திற்கு முன்னேறி இருக்குது. நாங்கள் 7 திருப்புதல் வச்சோம். ஜனவரிக்கு மேலே ஒவ்வொரு 10ஆம் வகுப்பு மாணவனுக்கும் 7 திருப்புதல் வச்சோம். நிறைய கஷ்டத்துக்கு இடையில டீச்சர்ஸு, ஹெச்எம்ஸு, பிஏ, டிஐ, முக்கியமாக மாவட்ட கல்வி அலுவலர்கள் 3 பேருமே, எல்லா 4 மாவட்ட கல்வி அலுவலர்களுமே சிறப்பாக வந்து இதில் ஒத்துழைப்பு நல்கினாங்க. இந்த அலுவலகத்தில் இருக்கிற பிஏ, அலுவலக பணியாளர்கள், அதே மாதிரி சின்னசாமி, சரவணகுமார், ராகவேந்திரன் எல்லாருமே ரொம்ப ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. இந்த வெற்றி அப்படின்னு சொல்றது வந்து கடின உழைப்புக்கு கிடைத்த வெற்றியாகவே ஒவ்வொரு மாணவனுடைய கடின உழைப்பு என்பது இந்த நேரத்தில் ப்ரூவ் ஆகிருக்குது. எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. ஏன்னா பத்திரிகை துறை நம்ம பற்றி நிறைய வந்து நீங்கள் நிறைய பாசிட்டிவாக கொடுத்தீங்க, அதற்காகவும் ரொம்ப நன்றி. போட்டித் தேர்வுகள், NMMS, NTS, CMTSC எல்லாத்துலேயுமே 2 அல்லது முதல் 5 இடங்களுக்குள்ள எல்லாத்துலேயுமே வந்துட்டு இருக்குது. இது இந்த ஆண்டு வரைக்குமே போட்டித் தேர்வுகள் எல்லாத்துலேயும் முன்னிலை வகிக்கிற தருமபுரி மாவட்டம் அகடாமிக்ல மட்டும் பின்தங்கி இருந்தது. அது ஏன் அப்படின்னு சொல்லி அதுக்குண்டான குறைபாடுகளை கண்டறிந்து அதை ரெக்டிஃபை பண்றதுக்கு அனைத்து தலைமை ஆசிரியர்கள், அனைத்து ஆசிரியர்கள், அனைத்து மாணவர்களும் இப்போ ஒத்துழைப்பு நல்குனாங்க. வராத குழந்தைகளை வர வச்சு பண்ணதுனால ஆப்சன்ட் ரேட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு. அதனால இந்த நாங்கள் 27வது இடத்துல இருந்து முன்னால போறதுக்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் சரியான வழிகாட்டுதலுக்கும் மனமார்ந்த நன்றி.
11th சொல்லுங்க. 11th
11வது பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு மாநில அளவில் 23வது இடத்துல இருந்து இப்போ 17வது ரேங்குக்கு முன்னேறி இருக்கு. அதே போல அரசு பள்ளிகள் இருக்கிற ரேங்க்ல 19வது இடத்துல இருந்தது. இப்போ அரசு பள்ளிகள் தேர்ச்சி சதவீதத்துல மாநில அளவில் தருமபுரி மாவட்டம் 11வது இடத்துக்கு முன்னேறி இருக்கு. இதற்கு கடினமாக உழைத்த 100% ஸ்கூல் வந்து 169 ஸ்கூல் நம்ம மாவட்டத்துல 100% ரிசல்ட் வாங்கியிருக்காங்க 10ஆம் வகுப்புல.
100% ஸ்கூல்.
அதுல அரசு பள்ளி மட்டுமே 232 பள்ளிகள் இருக்கிறது. அதுல 105 பள்ளிகள் 100க்கு 100% பெற்று முன்னேறி இருக்கிறாங்க. அதுக்கு கடினமாக உழைத்த மாவட்ட கல்வி அலுவலர்கள் அனைவர், உதவி திட்ட அலுவலர், எஸ்எஸ்சியில ஒர்க் பண்ற மாவட்ட ஒருங்கிணைப்பாளர்கள், ஆல் பிஆர்டிஸ், நம்ம தலைமை ஆசிரியர்கள், டிஐ 3 பேரும், மெட்ரிக் DO எல்லாருமே வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க. முக்கியமாக பத்திரிகை துறை வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணீங்க. உங்களோட அந்த செயல்பாடுகள் எங்க உண்மையை உலகத்திற்கு உரக்க சொல்ல எந்த தயக்கமும் காட்டாத பத்திரிகையாளர்கள் இதுல நிறைய பங்களிப்பு நல்கிறீங்க. இல்லைன்னா இன்றைக்கு நடந்த பிரஸ் மீட்ல நமது மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள் தருமபுரி மாவட்டம் போட்டித் தேர்வுகளில் முன்னிலை வகிக்கிறதுங்கிற ஒரு பதிவை சொல்றாங்க அப்படின்னு சொன்னா நீங்க எல்லாரும் அந்த செய்தியை வெளியே சொல்றதுனாலதான். ஏன்னா எல்லா செய்தியும் அமைதியா இருந்தா வெளியில தெரியாது. அமைதியா இல்லாம அதை உண்மையை நீங்க இவ்வளவு ஹார்ட் ஒர்க் பண்றோம் அப்படிங்கிறது தெரியுங்க. ஏன்னா இந்த வெற்றி வந்து நீங்க ஒவ்வொரு நாளும் எங்களை தொடர்ந்து கண்காணிச்சுட்டு வரீங்க. ஒரு ஒரு பள்ளியில என்ன நடக்குது, லீவு நாள்ல எப்படி வந்து அவங்க ஸ்பெஷல் கிளாஸ் வைக்கிறாங்க, தேர்வுகள் வைக்கிறாங்க, டீச்சர்ஸ் எப்படி கடினமா உழைக்கிறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நீங்க பார்த்துட்டு இருக்கிறீங்க. அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றி. இதை செயல்படுத்திய நம்மளோட டைரக்டர் ஜேடி சார்ஸ், அப்புறம் நம்மளோட பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் வழிகாட்டிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும், சிறப்பாக பல திட்டங்களை மாணவர்களுக்கு வழங்கிய முதன்மை முதலமைச்சர் அவர்கள், துணை முதலமைச்சர் அவர்கள், அந்த இதுல போட்டித் தேர்வுகளை விளையாட்டு போட்டிகளிலும் நிறைய பங்களிப்பு வைக்கிறாங்க. துணை முதலமைச்சர் மற்றும் முதலமைச்சர், பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் மற்றும் அனைவரது வழிகாட்டுதலின்படியும் அனைத்து இயக்குநர்கள், அனைத்து இணை இயக்குநர்கள் அவங்களோட வழிகாட்டுதலின்படி இது நடந்தது. முக்கியமா நம்மளோட மாவட்ட நிர்வாகம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஆய்வுக்கூட்டம் நடத்தப்படுகிறது. அதுல நமது மாவட்ட ஆட்சியர் அவர்கள் நாங்க கொடுக்குற அந்த டேட்டாஸ், ஏன்னா ஃபிங்கர் டிப்ல அந்த டேட்டா எடுப்போம், அதை எடுக்கிறது வந்து துல்லியமா எடுக்கிறது நம்ம மாது அப்படின்னு சொல்லி கலெக்டரோட பிசி மாது இருக்கிறாரு. அவரு தான் அந்த ரெவ்யூ நடத்துறதுக்கு உண்டான அனைத்து டேட்டா எடுத்து கொடுக்குறாரு. அந்த டேட்டா நம்ம கையில் இருக்கிறதுனால கலெக்டர் மேடமும் கலெக்டர் சாரு ரெவ்யூ பண்றதுக்கு வசதியா இருக்கிறதுனால ரூட் லெவல்ல பாக்குறாங்க அப்படிங்கிறது ஒவ்வொருவருக்கும் தெரிஞ்சது. அதே போல லோ லெவல்ல பர்ஃபார்ம் பண்ணன 250 டீச்சருக்கு மாவட்ட கல்வி அலுவலரும் முதன்மை கல்வி அலுவலரும் கையொப்பமிட்ட தனித்தனி கடிதம் அனுப்பணும். அவங்க அட்ரஸ்க்கு அனுப்பணும். அவங்க ஸ்கூலுக்கு போகும். அந்த லெட்டரை வந்து அவங்க பேர் மட்டும் போட்டிருக்கோம். அதுல வாழ்த்து செய்தி மாதிரி அனுப்பியிருந்தோம். இந்த மாதிரி அன்பார்ந்த அப்படின்னு அவங்க பேர் போட்டு, இந்த மாதிரி நீங்க சிறப்பாக பணியாற்றுகிறீர்கள், இருந்தாலும் உங்களோட 3 வருஷம் ரிசல்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க 3 ஆண்டு ரிசல்ட், அவங்க எத்தனை மாணவர்கள் எழுதுனாங்க, அதுல pass, pass percentage, fail, fail percentage, absent, absent percentage, அவங்களோட ஃபர்ஸ்ட் மார்க், அவங்களோட கடைசி மார்க்கு, ஒர்க்கிங் டே எவ்வளவு டோட்டலா, அதுல இந்த டீச்சர் எத்தனை நாள் வந்திருக்கிறாங்க அப்படிங்கிற 3 வருஷத்த டேட்டா ஒவ்வொரு ஆசிரியருக்கும் அங்க நாங்க அனுப்பினோம். அதன் விளைவாக ஆசிரியர்கள், தலைமை ஆசிரியருடைய முழு ஒத்துழைப்போட, மாணவர்கள், பெற்றோர்கள் அது பங்களிப்போட இந்த இடத்தை நாங்கள் எட்ட முடிந்தது. இதற்காக உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்துக் கொள்கிறோம்.